Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம யூனிட் செவனில் திருக்குறள் டாப்பிக்கில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து திருக்குறள் அப்படிங்கிற டாப்பிக்கை தனியாகவே நம்ம டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம பார்க்கணும். ஏன்னா அதிலிருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கூற்று காரணங்களை கொடுத்து கேட்குறாங்க. அதை கண்டிப்பாக பார்க்கணும். அது தனி வீடியோவாக பார்ப்போம். இதில் வந்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்ப்போம். ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து அறத்துப்பாலில் இல்லறவியல்ல இருக்குது. ஃபஸ்ட்டு குறள் பாருங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள் பாருங்க. ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். புரிஞ்சுதுங்களா? ஓகே. இதில் விழுப்பம் அப்படின்னா விழுப்பம் அப்படின்னா என்னது? சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விழுப்பம் அப்படின்னா சிறப்பு. ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். ஓகே. அடுத்தது ரெண்டாவது குறள் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொருள் பாருங்க. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். புரிஞ்சுதுங்களா? பரிந்து அப்படின்னா என்னது? விரும்பி. தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இந்த பரிந்து அப்படின்னா விரும்பி அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. மறந்துடாதீங்க, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஓகேங்களா? ஒழுக்கம் தான் வந்து நல்ல துணை. அந்த ஒழுக்கத்தை எப்பாடுபட்டாவது நம்ம காத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்டு மூணாவது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். பொருள்: ஒழுக்கமுள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். குறள் இன்னொரு டைம் பாருங்க. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குடிமை அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல என்னதான் சொல்றாங்க? உயர்குடி. இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். புரிஞ்சுதுங்களா? ஓகே. அடுத்தது நாலாவது திருக்குறள் பாருங்க. மரப்பினும் மோத்தும் கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இன்னொரு டைம் பாருங்க. மரப்பினும் மோத்தும் கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும்.
பொருள் பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஒரு டைம் நம்ம அவன் படித்ததை மறந்துட்டா கூட திரும்ப கற்றுக்கலாங்க. ஆனால் ஒழுக்கம் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போகும்னு சொல்கிறாங்க. இதில் கெடும் அப்படின்னா அழியும். இந்த டைம் இந்த குறள் பாருங்க. மரப்பினும் ஓத்தும் கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்று கெடும். ஓகே, அஞ்சாவது குறள் பாருங்க. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொருள் பாருங்க. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. ஓகே, இதில் என்ன அணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி. ஆக்சுவலாக வந்து நமக்கு அணி தேவையில்லை. ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த அணியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, அது வந்து உவமை அணி. ஆக்சுவலாக அணி தேவையில்லை, நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம். ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒன்றும் தப்பில்லை, தெரிஞ்சுக்கோங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம். ஆறாவது குறள் போலாங்களா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறி நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க அந்த ஒழுக்க நெறியிலிருந்து மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இதில் ஒல்கார் அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து விலக மாட்டார். உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர். ஏதம் அப்படின்னா குற்றம். பொருள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொருள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே குறள் வந்து நம்ம ஈஸியாக மைண்டில் நின்றுக்கும். ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையவர், ஏதம் அப்படின்னா குற்றம்.
ஏழாவது குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள் பாருங்க. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். இதுல எய்துவர் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எய்துவர் அப்படின்னா என்ன மீனிங்? எய்துவர் அப்படின்னா என்ன மீனிங்னா அடைவர். எய்துவர் அப்படின்னா அடைவர். எட்டாவது குறள் பார்ப்போங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இன்னொரு டைம் பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதுல இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. அப்ப பொருள் பாருங்க. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். பொருள் வந்து இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. ஒன்பதாவது குறள் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இன்னொரு டைம் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பொருள் பாருங்க. நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அதுல ஒல்லாவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? உடையவர் கொல்லாவே அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலா ஒல்லாவே அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து இயலாவே. ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. பத்தாவது குறள் பாருங்க, லாஸ்ட் குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இன்னொரு டைம் பாருங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள் பாருங்க. உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். இதுல இந்த குறள்ல ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குறள் கொடுத்துட்டு இதுல உலகம் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல உலகம் உலகம் அப்படிங்கிறது வந்து உயர்ந்தோர் அப்படிங்கிற பொருள் தான் தருது. சரிங்களா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதுல உலகம் அப்படிங்கிறது வந்து உயர்ந்தோரை குறிக்கிறது. உயர்ந்தோர், உலகம் அப்படின்னா உயர்ந்தோர். ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல், வாழ்தல்.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பத்து திருக்குறள் முடிஞ்சிருச்சு, ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு முக்கியமான அப்டேட் சொல்கிறேன். நான் வந்து இந்த பேஜோட இந்த அதிகாரத்தோட pdf வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ப்ளஸ் நம்மளோட telegram channel லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோஸு நான் கொடுக்குற pdf எதுவுமே வந்து மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கிடைக்கும். டெலகிராமோட நேம் பார்த்தீங்கன்னா ஒர்க் டிஎன்பிஎஸ்சி, அதில் டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டரில் வரும், அப்புறம் மீதி எல்லாமே ஸ்மால் லெட்டர், கேப் விடாமல் ஒர்க் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு அடிச்சிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் ஓப்பன் ஆயிரும். இருந்தாலும் இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து அதோட லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் நான் எல்லா இது வரைக்கும் நடத்திருக்க எல்லா இதுலேயும் வந்து அதோட pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா கூட கமெண்ட்டில் கமெண்ட்டில் நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் வேண்டாம், நான் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அப்போ டெலிகிராம் லிங்க்கும் pdf ஓட லிங்க்கும் வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே pdf வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோவுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போது வந்து pdf வந்து நான் நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக நான் pdf வந்து கமெண்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக தான் நான் டெலிகிராம் சேனலே வந்து க்ரியேட் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். Okay friends, thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், வாட்ச் பண்ணுங்கள்.